உன் ரோபோ ஜீனியை ஆஃப் பண்ற கண்ட்ரோல் சிஸ்டம் எங்க இருக்குது?
என்னோட லேபில் மேலே இருக்கிற கபோர்டில்.
டேய் அருமை நாயகம், சொல்ல வந்ததை கொஞ்சம் தெளிவா ஒழுங்கா சொல்லி தொலை.
நான் தெளிவாக தான் பேசுகிறேன்.
சரி சொல்லு.
வலது பக்கம் கை வச்சா லீமேட் இருக்கும். அதில் தான் ஜீனி ஆஃப் பண்ண முடியும்.
ஐயோ, இந்த ஆள் ஏதோ சொல்றான், என்னென்ன புரிய மாட்டேங்குதே.
அதைத்தான் நான் அப்பவே சொன்னேன், நீங்க தான் முழுசா சொல்லட்டும்னு சொன்னீங்க.
இப்போ நீங்க என்ன சொன்னீங்க?
லேபில் வாய் பக்கம் வச்சா லீமேட் இருக்கும். அதுதான் ஜீனியை ஆஃப் பண்ணும்.
ஆஃப் பண்றத பத்தி தான் சொல்றீங்க, அதை கொஞ்சம் தெளிவா சொல்ல முடியுமா?
சொல்கிறேன்.
சொல்றீங்கிறார் பாஸ்.
அப்படியா அருமை நாயகம்?
இல்லை.
இல்லையா?
ஆமாம்.
ஆமாவா?
இல்லை.
ஆமாவா இல்லையா?
இல்லை.
இல்லையா?
ஆமாம்.
ஐயோ கடவுளே, இவர் என்ன சொல்றாருன்னே புரிய மாட்டேங்குது. ஆமா நான் இல்லைங்கிறாரு, இல்லைன்னா ஆமாங்கிறாரு.
ஆமா.
என்ன நீங்களும் ஆமாங்கிறீங்க?
நீ சொன்னதுக்கு நான் ஆமான்னு சொன்னேன்.
எனக்கு ஏன் பதில சொல்லிட்டு இருக்கீங்க? அவர்கிட்ட கேள்வி கேளுங்க.
ஆமா இல்ல?
ம்.
அருமை நாயகம், மரியாதையா பதில் சொல்லு. ஜீனியை ஆஃப் பண்ற கண்ட்ரோல் சிஸ்டமை எங்க வச்சிருக்கிற?
லேபில் இருக்கிற கபோர்டில்.
இழுக்கிற கபோர்ட்ல.
இழுக்காத. என்ன கிழவன் எந்த உலக உளறான்? போட்ட இன்ஜெக்ஷனுக்கு இத்தனை நேரம் அத்தனை உண்மையும் கக்கிருக்கணுமே.
அவரு உண்மையதான் சொல்றாரு, நமக்கு தான் அது புரியல.
சரி, நீ ஏன் பயப்படுற?
நானா பயமா? இல்லையே.
பயப்படுறியே, உண்மையை சொல்லு, ஏன் பயப்படுற?
இல்ல பாஸ், அது வந்து
இழுக்காத, ஏன் பயப்படுற அதை சொல்லு.
ஒரு சின்ன தப்பு நடந்து போச்சு பாஸ்.
தப்பு நடந்துச்சா? என்ன தப்பு, எங்க எப்போ நடந்ததுன்னு தெளிவா சொல்லு.
ஒரு ஆர்வத்துல
ஆர்வத்தில்
இவருக்கு குத்த வேண்டிய ஊசியில
ஊசியில
கொஞ்சம் மருந்த ஓவர் டோஸா போட்டுட்டேன், அதான் இப்படி உளறாரு.
அடி பாவி, வெண்ணெய் திரண்டு வர நேரத்தில் பானையை உடைச்சிட்டியே.
சாரி பாஸ், தெரியாம.
என்ன தெரியாம? நான் மட்டும் தெரியாம பாய்சன் ஊசியை கொடுத்திருந்தேன்னா கிழவன் மண்டையை போட்டிருப்பான். அந்த ஆள் மட்டும் மண்டையை போட்டிருந்தா அப்புறம் நான் எப்படி ஹைட்ரோ பம்ப் எடுக்கிறது, எப்படி பணக்காரனாருது? மரியாதையா சொல்லு, தெரியாம செஞ்சியா இல்ல வேணும்ட்டு செஞ்சியா?
டோடா, நான் அதுக்கு வேணும் செய்ய போறேன்?
நீ செய்யறதெல்லாம் பார்த்தா எனக்கு நீ ஒரு உளவாளி மாதிரி தெரியுது.
உண்மையா உழைக்கிற என்னை பார்த்து உளவாளின்னு சந்தேகப்பட்டு என்னை கொலையாளி ஆக்கிடாதீங்க சொல்லிட்டேன்.
இப்ப மட்டும் என்ன, இந்த ஆள் கண் முழிக்காம போனா இப்போ நீ கொலைகாரி தானே?
பாஸ், தேவையில்லாம நீங்களும் பயந்து என்னையும் பயமுறுத்தாதீங்க. அவர் ஒரு 2 மணி நேரம் ரெஸ்ட் எடுத்தா போதை குறைஞ்சிரும். அப்புறம் விஞ்ஞானி தெளிவா பேசுவாரு. நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
அந்த 2 மணி நேரத்தில் போலீஸ் இங்கே வந்தால் எல்லா காரியமும் கெட்டு குட்டி சோறாயிடும்.
அது எப்படி நாம தான் கடத்துறோம்னு போலீஸ்க்கு தெரியும்?
அறிவாளி மாதிரி பேசாத லில்லி. நாம் இவர் வீட்டுக்கு ஃபோன் பண்ணியிருக்கிறோம். போலீஸ் ஃபோனை ட்ரேஸ் பண்ணால் போலீஸ் சார் நேரம் இங்கே தான் வந்து நிற்கும். ஐயோ, நான் இப்போ என்ன பண்ணுவேன்? எப்படி இந்த ஆள்கிட்ட உண்மையை வாங்குவேன்? கடவுளே! ஐயோ யோ, செத்துக்கிட்டு போயிடாத. ஐயோ ஐயோ, தலை நிற்க மாட்டேங்குதே. இப்போ நான் என்ன செய்யறது?
பாஸ், மூச்சு இருக்கான்னு பாருங்க பாஸ்.
மண்ணாங்கட்டி இருக்குதான்னு பார்க்குறேன். முதல்ல எங்கேயாவது கிளம்பி போனே.
Okay boss.
என்ன ஜீனி, இன்னும் எவ்வளோ நேரம் இப்படி ஸ்ரேயாவை கடத்தின கவலையிலேயே இருப்ப?
ஸ்ரேயா கிடைக்கிற வரைக்கும்.
அதான் மாஸ்டர் ஸ்ரேயாவை தேடி போயிருக்காரே.
தேடி போனவரு தனியா போயிருக்காரு. அதை நினைச்சா இன்னும் கவலையா இருக்கு ஜூலி.
யாரோ வந்திருக்காங்க போல இருக்கே.
ஆமா, நான் போய் பார்க்கறேன், நீ போய் மறைஞ்சுக்க.
சரி ஜீனி.
என்ன அங்கிள் இவ்வளவு லேட் ஆகுது?
டோபா நடந்து வர வேண்டாமா?
மாஸ்டருடைய மருமகன் மாதேஷ் வந்திருக்காரு. ஸ்ரேயா இன்னும் கிடைக்கல போல இருக்கு. அது சரி, கூட யாரு? ஒரு சின்ன பையன். சரி, மாதேஷ் கூட வந்திருக்கான். நாம ஏன் தேவையில்லாம சந்தேகப்படணும்? கதவை திறப்போம்.
என்ன ஜினி இது, ஏன் இவ்வளவு லேட்டு?
நான் லேப்ல இருந்தேன், அதான் வர லேட் ஆயிடுச்சு. சரி, உள்ள வாங்க.
வா மூசா.
உக்காருங்க. என்ன சாப்பிட்றீங்க?
அதெல்லாம் இப்போ எதுவும் வேண்டாம். என்ன மூசா ஆச்சரியமா பார்த்துக்கிட்டு இருக்க?
இல்ல, இது
இது ஒரு ரோபோ, பேரு ஜீனி. எங்க மாமாவோட கண்டுபிடிப்பு. மனுஷனை விட நேர்மையாகவும் விசுவாசமாகவும் உழைக்கக்கூடிய இந்த ரோபோ தான் இப்போ எங்க மாமாக்கு எல்லாமே. வீட்டை பாதுகாக்கிறதுல இருந்து மாமாவுக்கு செக்ரட்டரியா செயல்படுற வரைக்கும் ஜீனி பார்க்காத வேலைகளே இல்லை. நீ எதை பத்தி வேணாலும் கேளு, ஜீனி பதில் சொல்லும். ஜீனி, இது மூசா, ஸ்ரேயாவோட ஃப்ரெண்டு. அவ கடத்தப்பட்டது சம்பந்தமா உங்ககிட்ட சில சந்தேகங்களை கிளியர் பண்ணிக்க வந்திருக்கோம்.
Hello, I am Moosa.
நான் தான் ஜீனி. உனக்கு என்ன சந்தேகம்?
ஸ்ரேயா அவங்க வீட்ல இருக்கும்போது கடத்தப்பட்டிருந்தாலும் கூட அவளை கடத்தணுங்கிற விஷயத்த முதல்ல அவங்க தெரியப்படுத்தினது ஸ்ரேயாவுடைய தாத்தா அருமை நாயகத்துக்கு தான்.
ம்
அப்படின்னா கடத்தல்காரங்க அங்கிளோட எதிரிங்க கிடையாது, விஞ்ஞானியோட எதிரிகள் தான்.
ம் ம்
மாமாவோட எதிரிங்க என்னோட குழந்தைய ஏன் கடத்தணும் மூசா?
உங்களுக்கும் சரி, உங்க மாமாவுக்கும் சரி, இருக்கிற ஒரே சொந்தம், வாரிசு எல்லாமே உங்க பொண்ணு ஸ்ரேயா தான். அவளை கடத்தினா உங்க ரெண்டு பேருக்குமே செக் வைக்கலாம். ஆனா ஸ்ரேயாவை கடத்தினவங்க முதல்ல உங்க மாமாவுக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்கன்னா அது கண்டிப்பா அவருடைய எதிரிகளா தான் இருக்கணும்.
சரி, அப்படியே வச்சுக்கிட்டாலும் அதுல உன்னோட சந்தேகம் என்ன மூசா?
விஞ்ஞானியோட எதிரிங்க, பகையாளிங்க, வேண்டாதவங்க யார் யாருன்னு எனக்கு தெரிஞ்சாகணும்.
சொல்லிட்டா உடனே போய் ஸ்ரேயாவை மீட்டுட்டு வந்துடுற மாதிரி கேட்குறான்.
சொல்லு ஜீனி, என்ன யோசிக்கிற?
எதிரிங்க நிறைய பேர் இருந்தாலும் அதுல குறிப்பா சமீப காலமா ஒருத்தனோட தொந்தரவு தான் அதிகமா இருந்துச்சு.
யாரது?
Professor X.
Professor X.
அவனை பத்தின எல்லா செய்திகளும் என் மெமரி சிப்பில் பதிவாயிருக்கு. ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம மாஸ்டர் கிட்ட அசிஸ்டண்டா வேலை பார்த்தவன் தான் அந்த ப்ரொஃபசர் எக்ஸ். அவன் புத்திசாலியா இருந்தாலும் கெட்ட எண்ணம் கொண்டவன். மாஸ்டரோட ஃபார்முலாவையே திருடி அதை ஆராய்ச்சி பண்ணும்போது டியூப் வெடிச்சு அவனுடைய ஒரு பக்க முகம் வெந்து போச்சு. அவனோட நோக்கத்தை தெரிஞ்சுக்கிட்ட மாஸ்டர் அவனை வேலையை விட்டு நிறுத்திட்டாரு. அப்ப இருந்து அவன் மாஸ்டருக்கு எதிரியாயிட்டான். இத்தனை வருஷமா சும்மா இருந்த அவன் இப்ப மாஸ்டர் ஹைட்ரோபாமை கண்டுபிடிச்சதும் அதை எப்படியாவது திருடி தான் பெரிய பணக்காரன் ஆகணுங்கிற வெறியோட பல வழிகளில் அதை திருட முயற்சி பண்ணான்.
சந்தேகமே இல்லை, ஸ்ரேயாவை அந்த ராஸ்கல் ப்ரொஃபசர் எக்ஸ் தான் கடத்திருக்கணும். அவன
விடுங்க அங்கிள், அவனை நான் பாத்துக்கிறேன்.
என்ன பார்த்துக்குவ? அவனை இத்தனை பவர்ஃபுல்லா இருக்கிற என்னாலேயே ஒன்றும் பண்ண முடியல. இவர் போய் அவனை மீறி ஸ்ரேயாவை மீட்டுக்கிட்டு வருவாராம். தெருவில் பசங்க எங்கேயாவது கிரிக்கெட் விளையாடுவாங்க, அவங்களோட சேர்ந்து நீயும் விளையாடு.
என்ன ஜினி, ஏன் இப்படி எல்லாம் பேசுற?
ஏன் அங்கிள் ஜீனியை கோச்சுக்கிறீங்க? ஜீனி கிட்ட என்னால முடியும்னு வாதாடுறதை விட ஸ்ரேயா எங்க இருக்கான்னு கண்டுபிடிக்கிறதா இப்ப நமக்கு முக்கியம். நீங்க கிளம்புங்க அங்கிள், நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன்.
இல்லப்பா, அது வந்து ஒன்னால.
இல்ல அங்கிள், நீங்க கிளம்புங்க, நான் ஸ்ரேயாவோட வரேன்.
சரிப்பா, அது ஜாக்கிரதை, நான் வரேன்.
சரி அங்கிள்.
ஜினி, நான் வரேன்.
சரி.
விஞ்ஞானியும் ஸ்ரேயாவும் ஆபத்துல இருக்காங்க. நாம இப்ப உடனே போகணும்.
எங்க எங்க இவனை காணோம்? சொல்லாம கொள்ளாம போயிட்டான், பயந்துட்டான் போல இருக்கு. என்ன இருந்தாலும் நம்மள மாதிரி வருமா?
ச்சே, நீ பண்ண முட்டாள்தனத்தால நமக்கு கிடைக்க வேண்டிய கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி தள்ளி போயிடுச்சு பாத்தியா? இத்தனை ஒன்று மருந்து போடணும், இவ்வளோ மருந்து போட்டு ஒரு நாள் கிழமை மண்டையை போட்டிருந்தானா என் கனவு கோட்டையே தகர்ந்துருக்கும்.
அப்ப கூட கிழவன் உண்மையை தானே உளர்னா பாஸ்.
சாதாரணமாவா வளருனா? நீ கொடுத்த ஓவர் டோஸ்ல கண்ணா பின்னான்னு வளருனா. அவன் பேசினது ஏதாவது புரிஞ்சுதா? நேரம் ஆக ஆக எங்கே வந்து ஜீனி போலீஸுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருமோன்னு இன்னொரு பக்கம் பயமாக இருக்குது.
அதான் இந்த ஊசியை போட்டா 5 நிமிஷத்துல போதை இறங்கிடும்னு சொன்னீங்களே.
ஆமாம், கிழவனுக்கு போதை தெளிஞ்சு நல்லா பேச ஆரம்பிச்சிருவான்.
அப்புறம் எதுக்கு ஊசியை கையில வச்சுக்கிட்டு பராக்கு பார்த்துட்டு இருக்கீங்க? நல்ல நேரம் வரணுமா? ஊசியை குத்துங்க பாஸ்.
தப்பு தப்பா பண்ணதெல்லாம் நீ, நான் தப்பு பண்ண மாதிரி சலிச்சுக்கிறியா?
நிறுத்து!
ஆ?
திடுதுப்புன்னு வந்து நிக்கிறா. யார் பாஸ் இவன்?
ஸ்ரேயா வேற அவனை பார்த்து சந்தோஷமா கையாட்டுறா. யாரா நீ?
Mister professor X.
Pass, அவன் பேரு ப்ரொஃபசர் எக்ஸா.
ஏய், அவன் என் பேரை சொல்றான்.
உங்க பேரு அவனுக்கு எப்படி தெரியும்? உங்களுக்கு தெரிஞ்சவனா?
தெரியாத? என் பேர் உனக்கு எப்படிடா தெரியும்?
உன் பேர் மட்டும் இல்ல, உன்னோட பூர்வீகமே தெரியும்.
எப்படி தெரியும்? யார் நீ? எப்படி இங்க வந்த? மேஜிக் ஏதாவது தெரியுமா? இல்ல சர்க்கஸ்ல வேலை செய்யறியா? வந்த நோக்கம் என்ன?
கேள்வி மேல கேள்வி கேட்கறத விட்டுட்டு விஞ்ஞானியையும் ஸ்ரேயாவையும் விடுதலை பண்ணு.
காரெல்லாம் வச்சு கண்ணெல்லாம் கட்டி கஷ்டப்பட்டு கடத்திட்டு வந்திருக்கோம். அப்படிலாம் நீ சொன்ன உடனே ரிலீஸ் பண்ண முடியாது.
சிரிக்காம இரு. நான் யாருன்னு உனக்கு எப்படி தெரியும்?
தீய சக்தியை பத்தி தெய்வ சக்திக்கு எப்படி தெரியாம இருக்கும்?
நீ தெய்வ சக்தியா?
ஆமா,
நீ என்ன சக்தியா வேணா இருந்துட்டு போ. நான் அறிவியலின் சக்தி, ஆக்க சக்தி, கடவுளுக்கு சமமானவன். என் பர்மிஷன் இல்லாம நீங்க வந்ததே தப்பு. இதுல என் பொக்கிஷங்களை வேற ரிலீஸ் பண்ண சொல்றியா?
இவங்க உன் பொக்கிஷமா? ஸ்ரேயா விஞ்ஞானியோட பொக்கிஷம், விஞ்ஞானி இந்த நாட்டுடைய பொக்கிஷம். அதிக எதிர்கேள்வி கேட்காம இவங்க ரெண்டு பேரையும் என்கிட்ட ஒப்படைச்சா உன் தலை தப்பிக்கும்.
இல்லைன்னா என்னடா பண்ணுவ?
பாஸ், இவன் யாருன்னு தெரிஞ்சு போச்சு பாஸ். ஆபத்து காலத்துல தன்னை காப்பாத்திக்கிறதுக்காக இந்த விஞ்ஞானி கண்டுபிடிச்ச மனுஷ உருவத்துல இருக்கிற ரோபோ. இதுக்கும் சிரிக்கிறான் பாஸ். இவங்க எங்கேயாச்சும் மாட்டிக்கிட்டா இவங்களை காப்பாத்துற மாதிரி இந்த ரோபோவுக்கு ப்ரோக்ராம் பண்ணி வச்சிருக்கான். அப்படிதானே? இது எங்க சொல்ல போகுது? இப்ப
நீயும் இந்த ஆளோட அசிஸ்டன்ட் தானே? நீயும் அப்படிதான் பேசுவ. நான் ரோபோவும் இல்ல, மனுஷனும் இல்ல.
மனுஷன் இல்லையா? அப்ப நீ யாரு? இவருக்கும் உனக்கும் என்ன சம்பந்தம்?
நீ கேட்கலனாலும் சொல்ல வேண்டியது என்னோட கடமை. ஏன்னா நல்லவங்களை விட உன்ன மாதிரி கெட்டவங்களுக்கு என்னை பத்தி நல்லாவே தெரியும்.
டே டே ரொம்ப பில்டப் பண்ணாதடா, எனக்கு நிறைய வேலை இருக்குது. நேரா மேட்ருக்கு வா. யார் நீ? என்ன வேணும் உனக்கு?
நான் பூதகுல இளவரசன் மூசா.
பாஸ், இவன் யாரோ லூசு பையன் பாஸ்.
பூதகுலமா இளவரசனா கொய்யால. லில்லி, இது ஏதோ கீழ்ப்பாக்கத்துக்கு போக வேண்டிய கேஸ் தப்பிச்சு இங்க வந்துச்சுன்னு நினைக்கிறேன். கழுத்தை பிடிச்சி இழுத்துன்னு போய் வெளியே தள்ளி கதவு சாத்துப்போம்.
ஏய், வேஷம் போட்டது போதும், ரொம்ப ஓவரா பேசிட்ட, வெளியில போ.
வராத, அங்கேயே நில்லு, தொட்ட பஸ்பமாயிடுவ.
ஓ, எங்க பஸ்பமாக்க பாக்கலாம். பாஸ், ஷாக் அடிக்குது பாஸ்.
ஆ,
நான் சொன்னது சரிதானே?
பாஸ், இவன் மனுஷனே கிடையாது பாஸ்.
அதான் பூதன்னு சொன்னேனே.
பூதம்னா என்ன பூதம்? அலாவுதீனும் அற்புத விளக்கும் கதையில வருமே அந்த பூதமா?
ஆமா, அலாவுதீன் என்னுடைய தாத்தா.
இருந்தாலும் இருக்கலாம் பாஸ். மந்திரத்துல வர மாதிரி வரான், தொட்டா ஷாக் அடிக்கிறான். இவன் பூதோன்னு சொல்றது உண்மையா கூட இருக்கலாம் பாஸ்.
ஐயோ லில்லி, என்ன லில்லி நீ சேர்ந்து குழப்புற? நம்பவும் முடியல, கண்ணுக்கு நேரம் நடக்கிறத நம்பாம இருக்கவும் முடியல.
இந்த அறிவியல் யுகத்துல திடீர்னு பூதம் முன்ன வந்து நின்னா இப்படி குழப்பம் இருக்கத்தான் செய்யும்.
என் குழப்பத்தை விடு. பூதகுல இளவரசனுக்கும் அருமை நாயகத்துக்கும் என்ன சம்பந்தம்?
சம்பந்தம் இருந்தும் கூட உதவாமல் செல்லும் மனித ஜாதி அல்ல நான். அவர்களுடைய அழைப்பே இல்லாமல் நல்லவர்களுக்கு துன்பம் வரும்பொழுது உதவும் பூத குலத்தைச் சேர்ந்தவன். உம்மை போன்ற கெட்டவர்களை அழிப்பது எம் குலத்தொழில்.
நீ என்ன கடவுளுடைய பினாமியா?
அந்த கடவுளே நான் தான்.
இப்போ உனக்கு என்ன வேணும்?
இவங்க தான் வேணும்னு நான் கேட்க மாட்டேன். ஏன்னா உன்னோட அனுமதி இல்லாம இவங்க ரெண்டு பேரையும் என்னால அழைச்சிட்டு போக முடியும்.
எப்படி அழைச்சிட்டு போறேன்னு நான் பார்க்க தானே போறேன். உயிரோடு இருந்தால் தானே அழைச்சிட்டு போக முடியும்.
உன்னை அழிக்கிறது எனக்கு ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனா இப்ப நான் உன்னை உயிரோட விடுறது நீ திருந்தி வாழ நான் கொடுக்கிற ஒரு சந்தர்ப்பம் தான். இனிமேலாவது மத்தவங்களுடைய உழைப்ப கண்டுபிடிப்ப திருடி பணம் பண்ணலாம் புகழடையலாம்னு நினைக்காம உன்னோட உழைப்ப நம்பி வாழப்பாரு. உன்னோட அறிவையும் திறமையையும் நல்ல வழிக்கு பயன்படுத்து. இவர மாதிரி ஜனங்களுக்கு உபயோகமாறு. வரேன்.
இத்தனை நாள் பட்ட கஷ்டம்லாம் வீணா போயிடுச்சே Lily.
Yes boss, what next?
Nonsense, அதை நான் தான் சொல்லணும்.
சொல்லிக்கிட்டே இருங்க.
என்னங்க, ஸ்ரேயாவை பெட்ரூம்ல வச்சு கடத்திட்டு போயிருக்காங்க. அப்படி இருக்கும்போது விஞ்ஞானியை பார்த்து துப்பு தொலைக்க மூசா ஏன் போயிருக்கான்?
ஆயிஷா, ஸ்ரேயாவை கடத்தினது விஞ்ஞானியோட எதிரிகளுங்கிறது மூசாவோட யூகம்.
ஓஹோ,
என்ன ஓஹோ, இது புரிய இவ்வளவு நேரம் ஆச்சா? மூசா,
ஆ மூசா,
மூசா,
அப்பா, தாத்தா, கொஞ்சம் பிடிங்க. ஆ, பார்த்து பார்த்து மெதுவா.
பார்த்து பார்த்து
ஆ
ஆ வா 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 வா.
மூசா, நீ அப்பா பிடிங்கப்பா.
ஏப்பா, யார் இவரு?
தாத்தா, இவர்தான் ஸ்ரேயாவுடைய தாத்தா.
இவர் தான் இந்த சயின்டிஸ்டா மூசா?
ஆமாப்பா,
மூசா, இவருக்கு என்னாச்சு? மயக்கமா இருக்காரே, உடம்பு சரியில்லையா?
உடம்பு சரியில்லாம பண்ணது அந்த ப்ரொஃபசர் எக்ஸ் தான் பாட்டி.